ஜெய் சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர. கிண்ணம் குறித்தடியே செவினி என்று கேட்க சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாகி விட்டது கோடு குழல். கிண்ணம் குறிக்க குறிஞ்சி கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே. தோலெலும்பு சீனரம்பு வீணை தின்று கோழை பொங்கு சோறு கொண்டை மார்புருண்டு வடிவான தூய பங்க காயம் வம்பிலே சுமந்து தான் மலிந்து சோர்மிந்த நோய் அகன்று துயர் ஆறு. ஆலமுண்ட கோணகண்ட லோகமுண்ட மாண்பெருஞ்சி ஆரணங்கள் ஆகமங்கள் புகழ் நாளும் ஆனனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டும் தோள் அலங்கை ஆடல் வென்று வேலும் என்றும் நினைவேனோ. பாலச்சந்திர சோடி சந்திர வேத மந்த ரூப அம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகோனே. மாயை ஐந்து வேகமைந்து போகமைந்து நாதமைந்து வாழ்பெரும் சராசரங்கள் உரையோனே. வேலையன்பு கோர வந்த ஏகதந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடு அஞ்சை அணைவோனே. வீரமங்கை வாரிமங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆள வந்த பெருமாளே. வீரமங்கை வாரிமங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆள வந்த பெருமாளே. ஆனனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டும் தோளங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவோ நினைவேனே. வீரமங்கை வாரிமங்கை பாரிமங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆள வந்த பெருமாளே. உத்திரமேரு முருகனுக்கு அரகரோகர.